Welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி அப்பள குழம்பு வைக்க போகிறேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துடலாங்க. அப்பளம் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய். எண்ணெயை சூடு பண்ணிடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. அப்பளத்தை பொரிச்சு எடுத்துடலாம். அப்பளத்தை வந்து பொரிச்சு எடுத்துட்டோம். அடுத்து குழம்பு வைக்கலாங்க.
அப்பளத்தை பொரிச்சாச்சு. இப்போ அதே எண்ணெயில் வந்துட்டு நான் வந்து குழம்பு வைக்க போகிறேன். ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு கடுகு. இப்போ கடுகு பொரியுது. கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு கத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய். இப்போ வெங்காயம் ஒரு மூணு மூணு வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ மூணு தக்காளி சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் சால்ட் உப்பு. தக்காளி வதங்கிடும், அதுக்காக இப்போ சேர்த்துக்கிறேன். அடுத்து கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. இப்போது தக்காளி வதங்கிடுச்சு. அடுத்து ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் பொடி, ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரக பொடி. இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம்.
இப்போ மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து வந்து புளி தண்ணி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இந்த கப்பால் ஒரு கப் வந்து வடிகட்டி நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இப்போது இது சேர்த்துடலாங்க. கொஞ்சமாக தான் புளி எடுத்திருக்கேன், நெல்லிக்காய் விட கம்மியாக எடுத்திருக்கேன். ஆனால் ஒரு கப்பு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கொதிக்க விட்டுடலாங்க. கிண்டி இல்லை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவு தண்ணி போதுங்க. இப்போ நம்ம ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுடலாம். உப்பு வந்து கம்மியாக இருக்குது, அதனால் நான் இன்னும் ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன்.
இப்போ மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். நல்லா கொதிக்கணுங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா அரை மணி நேரம் கொதிக்கட்டும். நல்லா கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம்.
குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இப்போ உடச்சி வச்ச அப்பளத்தை வந்து சேர்த்துடலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம வீட்டில் வச்சுருக்கிற பொருட்களை வச்சு தான் இப்போது சிம்பிளாக ஒரு அப்பள குழம்பு செஞ்சுருக்கோம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுட்டு அப்படிக்கா ஒரு திருப்பு, இப்படிக்கா ஒரு திருப்பு திருப்பி விட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. அப்பள குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா எண்ணெய் மேலே திரிஞ்சிருச்சு. இப்போது உங்களுக்காக ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். நம்ம வந்து வெண்டைக்காய் வாங்கி வச்சோம்னா கவரில் வச்சு ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க, முத்தி போயிடும். அதை வந்து நீங்கள் ஒரு துணி பையில் போட்டு வச்சிங்கன்னா அந்த அதுலேருந்து தண்ணி வடியாது, நமக்கு காயும் நல்லா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.